ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை கஞ்சத்தன மாமியாரும் புத்திசாலி மருமகளும். ஒரு ஊர்ல பிரகடாம்பா, ராதிகா அப்படின்னு அத்தை மருமக இருந்திருக்காங்க. பிரகடாம்பாவோட கணவர் பேரு ரகுபதி, ராதிகாவோட கணவர் பேரு கௌதம். பிரகடாம்பா ரொம்பவே கஞ்சத்தனமானவங்க. அவங்களோட கஞ்சத்தனத்தால வீட்ல இருக்கிறவங்களுக்கு சரியா சாப்பாடு கூட போட மாட்டாங்க. ஒரு நாள், ஏமா ராதிகா. சொல்லுங்க அத்தை. நீ இன்னைக்கு வீட்ல எந்த வேலையும் பார்க்காத. என்னம்மா இப்படி யோசிச்சுட்டு இருக்க? எதுவும் இல்ல அத்தை, உங்க நல்ல மனசை நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க தான் என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறீங்க. உங்களை எப்படி நல்லா பாத்துக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீ அப்படி நினைச்சிட்டு இருக்கியா? இன்னைக்கு வேலை பண்ண வேணாம் அப்படின்னா இன்னைக்கு சாப்பாடு எதுவும் பண்ண வேணான்னு அர்த்தம். ஐயோ அத்தை, சாப்பாடு சமைக்க வேண்டாம் அப்படின்னா எப்படி நம்ம எல்லாரும் இன்னைக்கு சாப்பிட்றது? உங்களுக்கு வேற பிபி சுகர் எல்லாம் இருக்கு, நீங்க நேரத்துக்கு கண்டிப்பா சாப்பிடணும். என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்க? எனக்கு பிபி சுகர் இருக்கு அப்படின்னு சொல்ற, எப்பயும் இப்படியே சொல்லிட்டு இருந்தா என்னை பார்த்தா உனக்கு என்ன சீக்காளி மாதிரி தெரியுதா? ஐயோ, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல அத்தை. இன்னைக்கு சாப்பாடு செய்யல அப்படின்னா நம்ம எப்படி சாப்பிட போறோம்னு தான் யோசிச்சு சொன்னேன். வரேம்மா, அதுக்கு தான் நான் வர்றேன், கேளு. இந்த வீதியில யாரோ வீட்டில் ஏதோ விசேஷம் நடக்குதாம், அங்க சோறு போடுறாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அங்க போய் நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கேரியர்ல சோறு எடுத்துட்டு வரலாம். ஐயோ அத்தை, அவங்க நம்மளை கூப்பிட கூட இல்ல, அவங்க யாருன்னு கூட நமக்கு தெரியாது. அப்படி இருக்கிறப்ப எப்படி அவங்க வீட்டுக்கு நம்ம சாப்பிட மட்டும் போறது? அப்படி போய் சாப்பிட்டா நல்லா இருக்காது அத்தை. என்ன ராதிகா, எனக்கே நீ பழக்கத்தை பத்தி சொல்லி தரியா? அவங்க கூப்பிடலன்னா என்ன, நம்ம எல்லாம் ஒரே தெருவில் தானே இருக்கோம். அவங்க ஏதாவது வேலையில நம்மளை கூப்பிடுறதுக்கு மறந்துருப்பாங்க. அவங்க கூப்பிடல அப்படின்னா போகக்கூடாதுன்னுலாம் எதுவும் அர்த்தம் இல்லை. அவங்க கூப்பிடலனாலும் நாம போய் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வரணும். அட என்ன இது, கூப்பிடாத வீட்டு விசேஷத்துக்கு எப்படி போறது? இதெல்லாம் எங்க வீட்டில் எனக்கு சொல்லித் தரலையே, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இவங்க கஞ்சத்தனத்துக்கு ஒரு அளவே இல்லை. ஒருவேளை சாப்பாடு செலவை மிச்சம் பண்றதுக்கு எங்க சாப்பாடு போட்டாலும் அங்க போய் உட்காந்துடணும்னு நினைக்கிறாங்க. கடவுளே, எனக்கு ஏன் இப்படி ஒரு கஞ்ச பிசினாரியான அத்தையை கொடுத்த அப்படின்னு அவளோட அத்தைய மனசுக்குள்ளேயே நினைச்சு திட்டிகிட்டே இருந்திருக்கா. அந்த சமயத்துல அங்க கௌதமும் ரகுபதியும் வந்திருக்காங்க. ஏங்க மாமா, இங்க பாருங்க, இந்த தெருவுல யாரோ வீட்ல சாப்பாடு போடுறாங்களாமா, அங்க சாப்பிடலான்னு அத்தை சொல்றாங்க அப்படின்னு அந்த சாப்பாட்டுக்கு போகாம இருக்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேரும் தனக்கு உதவி பண்ணுவாங்கன்ற சின்ன ஆசையில அவங்க கிட்ட இத சொல்லியிருக்கா ராதிகா. ராதிகா சொல்ல வர்றத புரிஞ்சுக்கிட்ட ரகுபதி இப்படி சொல்லியிருக்காரு.
பிரம்மராம்பா, அவங்க யாருன்னு கூட நமக்கு தெரியாதுல்ல. வீட்லயே ஏதாவது நல்லா சமைச்சு சாப்பிட்டா போதும். என்ன சொல்ற?
அட நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு எதுவும் தெரியாது. வீட்டில் சாப்பாடு பொங்கி சாப்பிட்டா ஒரே ஒரு குழம்பு தான் இருக்கும். ஆனா அங்க போனா அங்க நிறைய வகையான குழம்பு இருக்கும். அதை அங்க சாப்பிட்றதோட இல்லாம அவங்க கிட்ட கேட்டு இன்னமும் நைட்டுக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடலாம். நைட்டுக்கும் சாப்பாடு பண்ற வேலை மிச்சம், ரெண்டு நேரத்துக்கும் சாப்பாடாச்சு அப்படின்னு சொல்லவும் ராதிகா, என்னது, ராத்திரிக்கும் சாப்பாடு பண்ணாம அங்கிருந்து எடுத்துட்டு வரணுமா? இவங்களும் இவங்களோட பிஸ்னாரித்தனமும். கடவுளே, அடுத்த ஜென்மத்திலேயாவது இந்த மாதிரியான கஞ்ச பிஸ்னாரியான அத்தையை எனக்கு கொடுக்காத. அப்போ கௌதம் இப்படி சொல்லியிருக்காரு.
அம்மா, ராதிகாவுக்கு அந்த சாப்பாட்டுக்கு போக விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவளை விட்டுருங்க.
அட, போய் நல்லா வல்லு வதக்குன்னு சாப்பாடு சாப்பிட்டு வரலான்னு சொன்னா நீங்க எல்லாரும் என்னை இப்படி கௌரவம் பார்த்துட்டு இருக்கீங்க. நாங்க போறோம், எங்க கூட நீயும் சேர்ந்து வா போலாம்
ஐயோ கடவுளே, என்ன விட்டுருங்க. ஆபீஸ்ல என் பாஸ் கொடுத்தாருன்னு நான் நிறையவே சாப்பிட்டேன். வேணா உங்க மருமகிட்டே கொடுங்க.
அப்படின்னு மெதுவா அங்கிருந்து தப்பிக்க பார்த்த கௌதம பார்த்து ராதிகா இப்படி முறைச்சிருக்கா. இனி எவ்வளோ பேசியும் பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சு ரகுபதியும் வீட்டுக்குள்ள போயிடுறாரு. சரி சரி, வேகமா போய் கிளம்பு, நாம போலாம். வேகமா போலன்னா அங்க சாப்பாடு காலியா போயிடும். இதை பத்தி ஒரு பழமொழியே இருக்கு, உனக்கு தெரியுமா? சொல்லுங்க, அது என்ன பழமொழி? படைக்கு பிந்தனும் பந்திக்கு முந்தணும். எங்க சாப்பாடு கிடைச்சாலும் அங்க வெக்கமே இல்லாம போய் நிக்கணும். என்னம்மா சொல்லிட்டு இருக்க? இல்லத்த, நீங்க ரொம்ப நல்லா பழமொழி சொல்றீங்க, அதை தான் சொன்னேன். சரி சரி, வேகமா தயாராகு. அங்க சாப்பாடு தீந்து போறதுக்கு முன்னாடி நாம போய் அங்க இருக்கணும். நானும் போய் தயாராகிறேன் அப்படின்னு மருமக தயாராகவும் பிரகடாம்பாவும் தயாரானாங்க. ரெண்டு பேரும் நல்லா கிளம்பி அந்த தெருவுல நடந்த அந்த விசேஷத்துக்கு போயிருக்காங்க. அத்தை, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். என்ன உன் சந்தேகம்? நம்ம போற விருந்து கல்யாண விருந்தா, இல்ல கோவில் விருந்தா, இல்ல பிறந்தநாள் விருந்தா, இல்ல வேற எந்த மாதிரியான விருந்து? அது என்னன்னு சொல்லுங்க. அந்த ஏற்பாடெல்லாம் பார்த்தா அது கல்யாண விருந்து மாதிரி இருக்கு. இந்தாம்மா வா, நாம அங்க போய் நாலு பேர்கிட்ட நல்ல விதமா பேசி நாமளும் சாப்பிட்டுட்டு இந்த கேரியர்ல சோறு எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் கையில கொண்டு வந்த கேரியரை காமிக்கவும் ராதிகாவுக்கு ஒரு மாதிரி ஆயிருது. இன்னைக்கு இவங்க என்னோட மானத்தை வாங்குறதுக்குனே தயாரா இருக்காங்க. ஏற்கனவே கூப்பிடாத விருந்துக்கு போறது ஒரு மாதிரி இருக்கு. ஆனா இவங்க என்னடானா கேரியரும் நைட்டுக்கு சாப்பாடுக்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த கடவுளுக்கு என் மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்ல அப்படின்னு ராதிகா தன்னோட மனசுல நினைச்சிட்டு இருக்கவே ரெண்டு பேரும் அந்த விருந்து நடந்த இடத்துக்கு போயிருக்காங்க. இந்த பாரு ராதிகா, அங்க போய் கொஞ்சம் வயசு கம்மியானவங்கள அக்கா அண்ணன்னு கூப்பிட்டு, கொஞ்சம் வயசானவங்கள அத்தை மாமான்னு கூப்பிட்டு கொஞ்சம் அங்கங்க பேசி சரி பண்ணிக்கோ. இப்படியே நாலு பேரை நல்லா தெரியுன்ற மாதிரி பேசி அங்கேயே போய் சாப்பிட்டு வந்துடலாம், சரியா? அங்க ராதிகா என்ன பண்றதுன்னு தெரியாம சரின்னு சொல்லியிருக்கா. அங்க அந்த அத்தைக்கு யாரோ ஒருத்தங்க நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட போய் பேசுறாங்க. அவங்க பக்கத்துல போய் பிரகடாம்பா இப்படி சொல்லியிருக்காங்க. அட சாவித்ரி, எப்படிமா இருக்க? உங்க அண்ணன் சொல்லி தான் அனுப்புனாரு, நீ இங்க தான் இருப்ப, உன்கிட்ட பேசு அப்படின்னு. என்ன இழைச்சு போயிட்ட, சாப்பாடு சரியா சாப்பிட்றது இல்லையா? ஆமா, பசங்க எப்படி இருக்காங்க? அட சொல்ல மறந்துட்டேன் பாரு, இதோ இதான், இது என் மருமக ராதிகா.
நல்லா இருக்கேங்க. ஆனா நீங்க யாருன்னு யோசிக்கிறேன். நல்லா பழக்கப்பட்டவங்க மாதிரி தெரியுறீங்க. ஆனா என் பேரு சாவித்ரி இல்ல, அலமேலு. அப்புறம் எங்க அண்ணன் செத்து நாலு மாசம் ஆகுதே, அவர் எப்படி உங்ககிட்ட சொல்லியிருப்பாரு? அதை கேட்டு அத்தையும் மருமகளும் என்ன செய்யறதுன்னு தெரியாம அங்க முழிச்சிட்டு நின்னுட்டு இருந்திருக்காங்க. ஆ சரி சரிம்மா, வாரேன் நானு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மருமகளை கூட்டிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. அப்படியா விருந்து நடந்த இடத்துக்கு போய் அங்க சாப்பாடு வாங்கி ரெண்டு பேரும் வேக வேகமா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ராதிகாவுக்கோ எப்படியாவது சாப்பிட்டுட்டு அந்த இடத்த விட்டு போயிடணும் அப்படின்னு இருந்திருக்கு. சாப்பாடு போட்டுட்டு இருந்தவர்ல ஒருத்தர் பிரகடாம்பாவை பார்த்து,
உங்களை
அண்ணே நல்லா இருக்கீங்களா? ஆனா இந்த கல்யாணத்தை எவ்வளோ நல்லா நடத்துவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. கல்யாண பொண்ணும் மாப்பிள்ளையும் பார்க்க நல்லா இருக்காங்க. நல்ல ஜோடி, இப்படி ஒரு ஜோடி அமையவே அமையாது அப்படின்னு சொல்லி மருமகளையும் ஏதாவது பேசு அப்படின்னு சொல்ல ராதிகா இப்படி பேசியிருக்கா. ஆ ஆமா ஆமா, ஜோடி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லவும் ரெண்டு பேரும் என்ன செய்யறதுன்னு தெரியாம மூஞ்சி வெளிரி போய் அழுகாத குறையா நின்னுட்டு இருந்திருக்காங்க. ஐயோ என் பஸ்ஸுக்கு நேரமாச்சுப்பா, நான் போறேன், நான் கிளம்புறேன், பஸ்ஸுக்கு நேரமாயி போயிருச்சு அப்படின்னு தன்னோட மருமகளை கூட்டிட்டு வேக வேகமா தன்னோட வீட்டுக்கு போயிடுறா. ராதிகாவுக்கு தன்னோட அத்தை மேல அவ்வளோ கோபம் இருந்தாலும் கூட அந்த கோபத்தை காமிக்காம அமைதியா இருந்திருக்கா. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்து நடந்த எல்லாத்தையும் ரகுபதி கிட்டையும் கௌதம் கிட்டையும் சொல்லவும் அவங்க ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சிருக்காங்க. அவங்க சிரிச்சதை பார்த்த ராதிகா அவங்க ரெண்டு பேரு மேலையும் சரியான கோபத்துல இருந்திருக்கா. அமைதியா தன்னோட ரூமுக்கு போயிடுறா. அதுக்கு மறுநாள் காலையில, என்னம்மா ராதிகா, ஐயோ மறுபடியும் கூப்பிடுறாங்க, இப்ப என்ன பிரச்சனையை வச்சிருக்காங்களோ தெரில, இது சரிப்பட்டு வராது, இவங்களுக்கு இவங்க வழியில போய் இவங்களுக்கு பாடம் சொல்லி தரணும் அப்படின்னு நினைச்சு அதுக்கு மறுநாள் சாப்பாட்டுல அதிக காரம் அதிக உப்பை போட்டுட்டு எடுத்துட்டு போயிருக்கா. இந்தாம்மா பசிக்குது, வேகமா சாப்பாடு வைமா, இந்த குழம்ப சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உடனே பிரகடாம்பா அந்த சாப்பாடு சாப்பிட, ஐயோ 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 ஐயா காரம் காரம், குழம்புல என்ன இவ்வளோ காரம் போட்டு வச்சிருக்க, யாரு சாப்பிட்றது இத? அத்தை நானும் உங்களை மாதிரியே ஒரு பிஸ்னாரியா மாறணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதான் நான் உங்க கஞ்சத்தனத்தோட சங்கத்துல சேர்ந்துட்டேன் அத்தை. குழம்புல அதிகமா காரமும் உப்பும் போட்டா யாரும் அதிகமா சாப்பிட மாட்டாங்கல்ல, அப்படி பண்ணா சாப்பாடு செலவும் கம்மியாகும். சொல்லுங்க எப்படி இருக்கு என்னோட ஐடியா? பிரகடாம்பாவும் காரம் பொறுக்க முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம சரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்க போயிருக்காங்க. உடனே ராதிகா அந்த டம்ளரை புடுங்கி, ஐயோ அத்தை என்ன நீங்க கூட எப்படி பண்றீங்க? சாப்பாடை மட்டும் மிச்சம் பண்ணா பத்தாது, தண்ணியையும் நம்ம மிச்சம் பண்ணணும். ஒரு கிளாஸ் தண்ணி எதுக்கு இப்ப குடிக்கணும் சொல்லுங்க? ரெண்டே ரெண்டு சொட்டு தண்ணி உங்க வாயில ஊத்துனா சரியா போயிடும்.
அப்படின்னு ரெண்டு நாள் ரெண்டே ரெண்டு சொட்டை பிரகடாம்பா வாயில ஊத்திருக்கா. இப்படியா பிரகடாம்பா என்ன சொல்றதுன்னு தெரியாம காரத்துல தாங்க முடியாம அங்கேயும் இங்கேயுமா நடந்துட்டு இருந்திருக்காங்க. பிரகடாம்பாவுக்கு என்ன பண்றது அப்படின்னே சுத்தமா தெரியல. எதுக்குடா இந்த கஞ்சத்தனம் அப்படின்னு நினைச்சு பிரகடாம்பா ராதிகா கிட்ட போய் கண்ணுல தண்ணியோட நின்னு, மா ஏமா எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சுமா, அதிகப்படியான கஞ்சத்தனம் ஆகாதுன்னு, கஞ்சத்தனமா இருக்கக்கூடாதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேம்மா. என்னால காரம் தாங்க முடியல, எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுமா அப்படின்னு கேட்கவே, இப்ப புத்தி வந்துருச்சு என் அத்தைக்கு அப்படின்னு சிரிச்சிட்டு அந்த டம்ளர் தண்ணிய அத்தைக்கிட்ட கொடுத்துருக்கா. தண்ணிய பார்த்து அமிர்தம் அப்படின்னு நினைச்சு வேகமா குடிச்சிருக்காங்க. இப்படியா கஞ்சத்தனமான தன்னோட அத்தைக்கு பாடத்தை புகட்டி இருக்கா ராதிகா. இதுவே இந்த கதை, கஞ்சத்தனமான மாமியாரும் புத்திசாலி மருமகளும்.